நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த நாளுக்குரிய வேத பகுதி 1 யோவான் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 12 முதல் 15 முடிய. பிள்ளைகளே, அவருடைய நாமத்து நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதினாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை என்பதே. ஜெபம். பரிசுத்தமும் இரக்கமும் அன்பு நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய நாளின் காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்க ஜெபிக்க தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த இந்த ஜெப நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஸ்தோத்தரிக்கவும், ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தவும், இன்னும் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய தேவைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே எங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கவும் ஆண்டவராகிய கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த ஜெப நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து கர்த்தாவே, உமது அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே பார்க்கிறோமே, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள், உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொன்ன வசனத்தை நாங்கள் நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த உலகத்திலே நாங்கள் ஆண்டவரே அன்பு கூறுவோம் என்று சொன்னால் அது அழிந்து போகிற ஒரு உலகம் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் உண்மையிலே அன்பு கூறுவோம் என்று சொன்னால் ஆண்டவரே அது எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஆசீர்வாதத்துக்கு நேராக வழி நடத்துகிற காரியம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறபடியினால் ஒவ்வொரு நாளும் உண்மையிலே நிலைத்திருக்க உண்மையிலே அன்பு கூற கர்த்தர் எங்களுக்கு பலன் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். விசேஷமாய் ஆண்டவரே, உமது பிறப்பை நாங்கள் நினைக்கும் பொழுது நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே. எங்களை அதிகமாய் நேசித்தபடியினாலே எங்களுடைய பாவங்களை போக்குவதற்காக, எங்களுடைய பாவங்களை நீக்குவதற்காக எங்கள் தேவனாகிய கர்த்தர் பாவம் அறியாத அவர் பாவமாகி மரிக்கும்படியா விண்ணுலகத்தின் மகிமை எல்லாவற்றையும் விட்டு இறங்கி இந்த உலகத்திலே மனிதனாய் வந்து ஜீவனை கொடுப்பதற்காக தாழ்த்தி இறங்கி வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பெற்ற அன்பை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக உமது சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி ஆண்டவரே, அவர் மூலமாக எங்கள் மேல் வைத்த அன்பை நீர் வெளிப்படுத்தின ஆண்டவரை நினைத்து வெளிப்படுத்தினதை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஆண்டவர், இந்த அன்பை அறியாத ஜனங்களுக்கு நாங்கள் அறிவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். ஒவ்வொரு நாளும் தேவனை அறிகிற அறிவிலே நாங்கள் வளரவும், உமது அன்பை அறியாத ஜனங்களுக்கு நாங்கள் எடுத்துச் செல்லவும் ஆண்டவர் எங்களுக்கு தொடர்ந்து பலன் தாரும். இந்த அன்பை எடுத்துச் செல்கிற ஊழியத்தை நிறைவேற்றி வருகிற சுவிசேஷகர்களுக்காக, ஊழியர்களுக்காக, போதகர்களுக்காக, திருச்சபைக்காக நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. எல்லோரையும் அவருடைய ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். விசேஷமாக எங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்துடலாம். வரும் நாட்களிலே உயர்கல்வி படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய செமஸ்டர் காலங்களுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் அதற்காக ஆயத்தப்பட ஆண்டவர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை கர்த்தர் கொடுத்தருளும். தொடர்ந்து கர்த்தாவே, வேலை வாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அது மாத்திரமல்ல ஆண்டவரை, திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே திருமண காரியங்களை கர்த்தர் நேர்த்தியாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இன்னும் ஆண்டவரை, குழந்தைகளுக்காக ஏங்கி கொண்டிருக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நீர் அவர்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்து பக்தி ரீதியுள்ள சந்ததி பெருக வேண்டும் என்பதற்காக ஆண்டவரை குடும்பங்களை ஏற்படுத்தி தந்திருக்கிற ஆண்டவர் குடும்பங்களிலே சமாதானமும் ஆசீர்வாதமும் பெருகத்தக்கதாக கர்த்தாவே நீர் ஆண்டவரை கர்த்தாவே குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அது மாத்திரமல்ல, வியாபாரம் செய்கிற ஆண்டவரை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். பல விதத்திலும் ஆண்டவரை கர்த்தாவே விவசாயம் செய்து வருகிற விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லோருடைய கையின் பிரயாசங்களையும் கர்த்தர் பெருக பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறோம். விசேஷமாக எங்களுடைய தேசத்தில் மழைக்காக ஜெபிக்கிறோம். இன்னும் ஆசீர்வாதமான மழையை கர்த்தாவே நீ தேசத்திலே நீர் ஊற்ற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, தேசத்திலே தொடர்ந்து கர்த்தாவே செழிப்பும் ஆசீர்வாதமும் பெருகிட ஜெபிக்கிறோம். அரசாட்சி செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜனங்களை நீதியாய் நேர்மையாய் நிதானமாய் அரசாட்சி செய்யத்தக்கதாக கர்த்தர் அவர்களுக்கு வேண்டிய பலத்தை நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அதிகாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். அரசு அதிகாரிகளிலே ஆண்டவரே எல்லோருக்கும் வேண்டிய ஞானத்தை கர்த்தர் கொடுத்து தங்களுடைய பணியை உண்மையும் உத்தமமாய் செய்து ஜனங்களுக்கு ஆண்டவரே சேவை மனப்பான்மையோடு கூட காரியங்களை நடப்பிக்க கர்த்தர் கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் என்னென்ன காரியங்களுக்காக வாஞ்சோடு உம்முடைய சமூகத்தில் ஜெபத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு விசுவாசிகளுடைய இருதயத்தின் விருப்பத்தையும் அறிந்திருக்கிற தேவன் தாமே நிறைவாய் நீர் ஆண்டவரே அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரை இந்த உலகத்திலே நாங்கள் அன்பு கூறாதபடிக்கு ஆண்டவரை எங்களை உருவாக்கின தேவனாகிய கர்த்தர் மேல் அன்பு கூர்ந்து உம்முடைய அன்பை தொடர்ந்து நாங்கள் பிரஸ்தாபப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு பலந்தாரும். எங்கள் மூலமாக உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.